பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து அரியலூரில் நடைபெற்ற ஊர்வலத்தில் கல்லூரி மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். குழந்தை திருமணம் தவிர்ப்பு, குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு போன்றவற்றை வலியுறுத்தும் வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை மாணவிகள் ஏந்தி சென்றனர். கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்துக்காக ஜெயங்கொண்டம் ஆண்டிமடம் பகுதிக்கு குடிநீர் கொண்டு செல்லும் குழாயின் இருபுறமும் உடைப்பு ஏற்பட்டுள்ளதால் தண்ணீர் வீணாகி வருகிறது. குடிநீர் சிக்கனம் குறித்து விளம்பரம் செய்யும் தமிழக அரசு குடிநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பை சரி செய்ய முன்வராதது வியப்பளிப்பதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். திருவள்ளூர் மீஞ்சூரில் வரதராஜ பெருமாள் மற்றும் ஏகாம்பரநாதர் கோவில்களுக்கு சொந்தமான மனையில் குடியிருப்பவர்களுக்கான வாடகையை திடீரென இரு மடங்காக உயர்த்தப்பட்டதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இந்த நடவடிக்கையை இந்து சமய அறநிலையத்துறை கைவிட வேண்டுமென வலியுறுத்தி வாடகைதாரர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் ஊர்வலம் நடத்தினர். அரியலூர் மாவட்டம் ஸ்ரீபுரந்தான் கிராமத்தைச் சேர்ந்த வரதராஜன் என்பவரை குடும்ப தகராறு காரணமாக அவரது சகோதரரின் மகன்களும் காவலர்களாக பணியாற்றுபவர்களுமான சரண்ராஜ், சத்தியமூர்த்தி ஆகியோர் தாக்கியுள்ளனர். இந்த விவகாரத்தில் பல முறை மனு அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி வரதராஜனின் மகன் ரஞ்சித்குமார் தனது ராணுவ உடையுடன் ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு நிலவியது. திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அருகே இருசக்கர ஊர்தி மீது சுமையுந்து ஒன்று மோதிய விபத்தில் 3 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். படுகாயமடைந்த ரதி என்ற பெண்ணுக்கு திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் தப்பியோடிய சுமையுந்து ஓட்டுநர் நாகராஜை தேடி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான சிலம்பாட்ட போட்டியில் 300க்கும் மேற்பட்ட மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது தனித்திறனை வெளிப்படுத்தினர். இதில் தேர்வு செய்யப்பட்ட மாணவிகள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெறும் மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்க உள்ளனர். திருவாரூர் கைலாசநாதர் ஆலயத்தில் நடைபெற்ற கார்த்திகை மாத சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவபெருமானின் திருமேனி முழுவதும் பணத்தாள்கள் மற்றும் பல வண்ண மலர்களை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மகாராஜபுரம் பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் வசதி இல்லாததால் தெருக்களில் சாக்கடை நீர் ஆறாக பாயும் அவலம் நிலவுகிறது. இதனால் தொற்று நோய் பரவும் ஆபத்துள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர்.